அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் இந்த மார்கழி மாதத்தில் கோலம் போடும்போது நாம் செய்யக்கூடாத ஐந்து முக்கியமான தவறுகள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். சில பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு இதெல்லாம் புதுசாக இருக்கலாம். ஸோ தெரியாதவர்களுக்கு இது பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் நான் உங்க கூட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய சேனலில் காலையில் இந்த ஒரு தவறை செய்யாதீர்கள் அப்படின்னு ஒரு தனி பதிவாக நான் போட்டிருந்தேன். அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய வியூஸ் வந்து போன ஒரு பதிவு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவல் வீடாக இருந்ததுன்னா நம்ம பின்வாசலை திறந்துட்டு அதுக்கப்புறம் முன்வாசலை திறப்போம். திறந்துட்டு நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சதும் சில பேரெல்லாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு கடகடன்ட்டு ஒரு தலையை வாராமல் முகம் கூட கழுவாமல் அப்படியே போய் தொடப்பத்தை எடுத்து வெளியில் வந்து கூட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா சீமாறு, அந்த விளக்குமாறு அப்படிங்கிறதே ஒரு லக்ஷ்மியின் அம்சம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வீடை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு அது நமக்கு பயன்படுத்துது. அதை மாதிரி தான் தொடப்பம், ஒட்டடை குச்சி, இது எல்லாமே அந்த மாதிரியான வகைகள் தான். நீங்கள் அந்த விளக்குமாறை தொடுவதற்கு முன்பு நீங்கள் தூங்கி எழுந்துட்டு முகம் கை கால் அலம்பிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தொடப்பத்தை தொடணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் முதல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அதுதான். நிறைய பேர் அதில் தவறு செய்வாங்க. அதை வந்து எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காலையில் பனி நமக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறதால நிறைய பேர் முன்னாடி நாளே ஒரு பதினோரு பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு கோலம்லாம் போட்டு ஆறாமற கலர் அடித்து, அதுவும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாசல்லே இந்த சிமெண்ட் தர மாதிரி போட்டிருப்பாங்க, அதிலே உக்காந்துருவாங்க சமணம் போட்டு கலர் அடிக்கிறதுக்கு. ஸோ அதை மாதிரிலாம் நம்ம பண்ணவே கூடாது. இது காலை நேரத்தில் தான் நம்ம கோலம் போடணும். என்னால் பெரிய கோலம் போட முடியல அப்படின்னா கூட நீங்கள் சின்ன கோலம் போட்டாலும் காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நீங்கள் போட்டாலே போதுமானது. ஸோ முன்னாடி நாள் போடுற பழக்கத்தை விட்டுடுங்க. கோலம் போடுவதற்கு இந்த மார்கழி மாதத்தில் சுத்தமான பச்சரிசி மாவை பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இது கோலம் அப்படின்னாலே அது வந்து ஒரு எந்திரம். அந்த எந்திரத்தை நம்ம வீட்டுக்கு முன்பு வரையும் போது நல்ல அதிர்வுகளை அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். அதனால அதை நீங்க போடும்போது அன்னதானம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் பச்சரிசி, சுத்தமான பச்சரிசி மாவால கோலம் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, கோலம் போடும்போது உட்கார்ந்து வந்து கோலம் போடக்கூடாது.
பெண்கள் இந்த மாதிரி குனிஞ்சு கோலம் போடும்போது தான் அவங்களுடைய முதுகுத்தண்டு அப்படிங்கிறது நல்ல வலிமை பெறும். அது மட்டும் இல்லாமல் அடிவயிறு தசைகள், கர்ப்பப்பை தசைகள், பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அந்த நல்ல காற்றை சுவாசிக்கும் பொழுது கூடவே இதெல்லாம் நிகழும் போது அவங்களுடைய மனதில் நல்ல ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். இந்த புள்ளி வைப்பதால் அவங்களுடைய கண் பார்வை, கவனம் இதெல்லாமே வந்து சிதறாமல் ஒருமுகப்படுத்தப்படும். எங்கே தொடங்கி எங்கே ஆரம்பிக்கணும், புள்ளி வைக்கிறதுலையும் சரி, அந்த கோடை இழுக்கிறதுலையும் சரி, இது எல்லாமே அவங்களுடைய கவனம் ஒருமுகப்படுத்தப்படுகிறது. ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், செருப்பு போட்டுக்கொண்டு கோலம் போடக்கூடாது. நிறைய பேர் செருப்பு போட்டுக்கிட்டே கோலம் போடுறாங்க. ஏன்னா நம்ம அதை சில பேர்லாம் சாணம் தெளித்து அதுக்கப்புறம் கோலம் போடுவாங்க. சாணம் இல்லைன்னா கூட நம்ம தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு ஜஸ்ட்டு மஞ்சள் தண்ணியில் கரைச்சி ஜஸ்ட் அதை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு ஒரே ஒரு தெளி தெளிச்சுட்டு நீங்கள் நேரடியாக கோலம் போடலாம். ஸோ செருப்பு போட்டுக்கிட்டு கோலம் போடாதீங்க. கோலம் போடுறதுலேயே நிறைய வகைகள் இருக்குது. ஒரு இழையில போடுவாங்க, ரெண்டு இழையில போடுவாங்க, மூன்று இழையில போடுவாங்க. இரட்டை இழை கோலம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி தெய்வ உருவங்கள் எல்லாம் நம்ம வந்து கோலம் போடுறது அவ்வளோவா நல்லது கிடையாது. ஏன்னா நம்ம போட்டுட்டு உள்ளார வந்துடுவோம், அதை வெளியில் யார் மெரிக்கிறாங்க என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சில கோலங்கள் தான் வெளியில் போடணும், சில கோலங்கள் வந்து நம்ம பூஜை அறையில் போடுவதற்கு தான் ஏதுவானது. ஸோ அப்படிப்பட்ட கோலங்களை நீங்கள் பூஜை அறையில் மட்டும்தான் போடணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வடிவ கோலத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வட்ட வடிவ கோலம் போட்டோம்னா இந்த பிரபஞ்சமே அந்த வட்ட உலகமுமே அந்த வட்ட வடிவத்தில் தானே இருக்குது. ஸோ இது போட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன ஒற்றுமை, நிம்மதி, மன அமைதி இது எல்லாமே கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு நாள் நீங்கள் வேறு வேறு மாதிரியான வடிவங்களில் நீங்கள் கோலம் போடும்போது அனைத்து வகையான நன்மைகளும் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சதுர வடிவம், வட்ட வடிவம், முக்கோண வடிவம் இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையோட பின்னி பிணைந்ததாக கூறப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு நாள் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா, ரங்கோலி மாதிரி போட்டிங்கன்னா, அடுத்த நாள் நீங்கள் புள்ளி வச்சு சிக்கு கோலம் மாதிரி நீங்கள் போடலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தவறு செய்யாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.